ஒன்னே ஒன்னு சொல்லிடுற இந்த தேர்தல நீ ஏமாந்த இன்னும் வரப்போற தேர்தல நீ ஏமாந்த ஒன்னையும் நீ போ உன் வாக்கு போனா போட்டு விடு அடுத்தது உன் புள்ள அவன் புள்ள வர சங்கதிகள் நல்லா இருக்கணும் அப்படின்னா சமூக நிதி பக்கம் நில்லுங்க நமக்கு யார் கொடுத்தாங்களோ அவங்க பக்கம் நில்லுங்க இன்னும் ஒண்ணு நான் கொடுத்தா நான் கொடுத்தா நான் டேய் நம்ம ஒரு மேட்ச் பார்ப்போம் இல்லையா கிரிக்கெட் மேட்ச் பார்க்கும் போது கப்ப வந்து ஒரு விஐபி கொடுத்துட்டு போவாரு வீரர்கள் களத்துல இறங்கி விளையாடணும் விளையாண்டு ஜெயிக்கணும் ஜெயித்தான்னா அந்த கப்பு கப்பை நமக்கு சும்மா கொடுத்துட மாட்டான் புடுங்கணும் ஜெயிக்கணும் அப்படி தான் இந்த இருபத்தேரு பேர் உயிரை ஊட்டி இன்னைக்கு இந்த பத்தரை பர்சன் நமக்கு வாங்கி கொடுத்தாங்க பத்தரை பர்சன்ட்டில் அன்றைக்கு விடவதுக்கிட்ட வாங்கி கொடுத்தாங்க இன்னைக்கு வந்ததும் நம்மக்கிட்ட போச்சு இப்ப சொல்றேன் இந்த தேட்டரில் நீ மட்டும் இல்ல உன் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் மாப்பிளா அப்பா தங்கச்சி எல்லாேருக்கும் ஃபோனை போடு ஃபோனை போடு ஃபோனை போட்டு சொல்லு உன் ஃபோன் ஃபோன்ல விளையாடு உன் நண்பனா இருப்பான் அவங்க புரிய ஃபோன் பண்ணி பேசு ஒரு ஒருத்த வண்டி பேச விடாத பக்கத்து வீட்டுல பேச பக்கத்து தெருவுல பேச எங்க இருந்தாலும் பேசு வெளியூர்ல இருந்தா பேசு நீங்க வாட்ஸ்அப் கால் இருக்கு அடிச்சு பேசு அவங்க சொல்லி அவ